வணக்கம். PS Vijayananda Prasanna ஜோதிடர். விக்னேஸ்வர் பிரசன்ன ஜோதிடம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. எல்லாம் வல்ல விஜய மகா கணபதி பிரபஞ்சத்தையும் சகல ஜீவராசிகளையும் காக்கட்டும். நல்லோர்கள் மேன்மையுற்று வாழ்வாங்கு வாழ ஆசீர்வதித்து வழி நடத்தட்டும். இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னா, பரணி நட்சத்திரத்தை தோஷ நிவாரணம், பரணி நட்சத்திர வழிபாட்டு திருத்தலம் மற்றும் வழிபாட்டு முறைகள். பொதுவாக வந்து ஒரு நட்சத்திரத்துக்கான வழிபாடு அப்படின்ற நட்சத்திர தேவைக்கான வழிபாடு அப்படின்றது எதுக்காக இப்போ நம்ம சொல்லப்படுறது அப்படின்னா, ஒருத்தவங்க வந்து வாழ்க்கையில் இருந்தால் ஒரு எந்த ஒரு நிலையில முன்னேற்றம் இல்லாமல் முடங்க நிலையில இருந்து அடுத்த கட்டத்துக்கு செல்ல முடியாமல் அவஸ்தையில் இருக்கக்கூடிய நிலைக்கு வந்து இந்த நட்சத்திர வழிபாடு, அந்த நட்சத்திர சுவாமி வழிபாடு வந்து நல்பலனை வந்து கொடுத்து அவங்க அடுத்த கட்டத்துக்கு செல்வதற்கான ஒரு நல்ல ஒரு பலனை கொடுத்துட்டு இருக்கிறது கண்கூடாக பார்த்துட்டு இருக்க ஒரு விஷயமா இருந்துட்டு வருது. அதன்படி தான் இப்போ நட்சத்திர வழிபாடு பற்றியான ஒரு பதிவு பெற்று இப்போ பரணி நட்சத்திரத்துக்கான நட்சத்திர சுவாமி அப்படின்னு சொல்லப்போனால் அருள்மிகு சுந்தரநாயகி சமேத அக்னீஸ்வரர். இந்த அக்னீஸ்வரர் திருக்கோயில் இருக்கிற இடம் எங்கே அப்படின்னா, மயிலாடுதுறை மாவட்டத்திலேருந்து 15 கிலோமீட்டரில் நல்லாறு என்ற ஒரு சிற்றூரில் இந்த திருத்தலம் அருள்மிகு சுந்தரநாயகி சமேத அக்னீஸ்வரர் திருக்கோவில். இந்த திருக்கோயிலில் வந்து சுவாமி வந்து மேற்கு நோக்கி அருள் பாலிக்கிறாரு. அம்பாள் வந்து சுந்தரநாயகி தெற்கு நோக்கி வந்து அருள் பாலிக்கிறாங்க. இப்போ சுவாமி வந்து இங்கே அக்னி ரூபமாக வீட்டிருக்காரு. இவர் லிங்கத்தை சுற்றி வந்து ஒரு சின்ன ஒரு தாழ்வான பகுதி இருக்குது. அந்த தாழ்வான பகுதியில் வந்து நீர் நிரப்பப்பட்டிருக்கும். ஏன்னா வந்து அந்த இவர் அக்னி ரூபமாக இருக்கிறதுனால அவர் குளிர்ப்பு இருக்கிறதுக்காக நீர் நிரப்பப்பட்டிருக்கு. இத்தலத்தோட தலப்பெருமை அப்படின்னு சொல்லப்போனால் பல வகையில் அதுக்கு ஒரு வீடியோ தேவைப்படும். அது வகையில் வந்து இந்த தலம் வந்து ஒரு 1000லேருந்து 2000க்கு மேலே ஒரு பழமையான திருத்தலமாக அறியப்படுது. ருத்ராக்னிகளை பொறுத்தவங்க பார்த்திங்கன்னா அக்னியில் பல வகையில் பரணின்ற ஒரு ருத்ராக்னி ஒரு வகைப்படும். அந்த வகையில் வந்து இந்த தலம் வந்து பரணி நட்சத்திரத்துக்கான பரிகார திருத்தலமாக அமையப்படுது. இந்த திருத்தலத்தில் பொறுத்த வரைக்கும் வியாபார தடைக்கும், குழந்தை பாக்கியத்துக்கும், கல்வி மேன்மைக்கும், வியாபார விருத்தி, தொழில் விருத்திக்கும், அப்புறம் வந்து திருமண பாக்கியத்துக்கும் ஒரு சிறப்பான ஒரு திருத்தலமாக அமையப்பெற்றிருக்கு. பரணி நட்சத்திரக்காரங்க பல வகையில் வந்து ரொம்ப அவசர, எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாமல் ஒரு முடங்கிய நிலையிலேருந்து அடுத்த கட்டத்துக்கு செல்ல முடியாமல் ஒரு அவசரம் இருக்கிறவங்களுக்கு இந்த திருத்தலத்திலோட வழிபாடு வந்து அவங்களுக்கு அடுத்த கட்டத்துக்கு செல்வதற்கான அற்புதமான ஒரு வழி வந்து கொடுத்துட்டு இருக்கு. இந்த திருத்தலத்தை பொறுத்த வரைக்கும் ஹோமம் செய்து வழிபாடு செய்து ஒரு சிறப்பான வழிபாட்டு முறையாக இருக்குது. அதுவும் மகாபரணியில் ஹோமம் செய்து இரட்டிப்பு பலனாக கொடுக்கப்படுது. இப்போ இந்த பரணி நட்சத்திரக்காரங்க எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னா, பரணி நட்சத்திரம் அன்று, அதாவது அவங்கவுங்க பிறந்த ஜென்ம நட்சத்திரம் வந்து வழிபாடு செய்வது, இல்லை மாத தேய்பிறை பரணியில் வந்து வழிபாடு செய்வது ஒரு சிறப்பான வழிபாட்டு முறையாக இருக்கும். அது வந்து அவங்க ஹோமம் செய்ய முடிஞ்சவங்க ஹோமம் செய்து வழிபாடு செய்யணும். ஹோமம் செய்ய இயலாதவர்கள் அகண்ட தீபம், அதாவது வந்து ஒரு பெரிய அகல்ல ஒரு 100 கிராம் எண்ணெய் பிடிக்கிற அளவுக்கு பெரிய அகல்ல சுத்தமான நல்லெண்ணெய் இட்டு தீபம் ஏற்றி 3.75 நாழிகை, அதாவது 1.5 மணி நேரம் திருத்தலத்தை இருந்து வழிபாடு செய்து ஒரு சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும். ஏன் 3.75 நாழிகை, அதாவது 1.5 மணி நேரம் எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு திருத்தலத்தில், அதாவது ஒரு புண்ணிய திருத்தலத்தில் இருக்க ஒரு நல்ல வைப்ரேஷனை கிரகிக்கிறதுக்கு எப்படியும் 1.5 மணி நேரம் நமக்கு தேவைப்படும். ஆக அந்த 1.5 மணி நேரம் அங்கேருந்து வழிபாடு செய்ய சொல்கிறது. 1.5 மணி நேரம் இருந்து அந்த தீபம் ஏற்றி அங்கே வழிபாடு செய்து வரும்போது எந்த ஒரு பிரச்சனையிலேருந்து அடுத்த கட்டத்துக்கு செல்ல முடியாத ஒரு அவசர நிலையிலிருந்து எந்த ஒரு தோஷங்களையும் எதிர்கொண்டு அடுத்த கட்டத்துக்கு செல்லக்கூடிய அற்புதமான வழிமுறையை வந்து இந்த திருத்தல வழிபாடு வந்து அற்புதமாக கொடுக்குது. இது வந்து பல பேர் வந்து பயன்பெற்ற ஒரு விஷயத்தை தான் இந்த பதிவில் வந்து உங்களுக்கு பதிவிட்டிருக்கேன். அதே நேரத்தில் வந்து அடுத்ததாக ஒரு சிறப்பு வழிபாடு முறை, பரணி நட்சத்திரத்துக்கான சிறப்பு வழிபாடு, சிறப்பு ஸ்தலம் அப்படின்னு சொல்லப்போனால் நம்ம திருவண்ணாமலையார், திருவண்ணாமலை மாவட்டத்தில் விட்டிருக்க திருவண்ணாமலையார், உண்ணாமலை சேர்ந்த அண்ணாமலையார். இவர் வந்து மலை ரூபமாக விட்டிருக்காரு. இங்கே வந்து கிரிவலம், அதான் மலைவலம் தான் சிறப்பான ஒரு வழிபாடு முறை, எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா பரணி நட்சத்திரக்காரங்க பரணி நட்சத்திரம் அன்று மலைவலம் வந்து வழிபாடு செய்வது ஒரு சிறப்பான ஒரு விஷயம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அங்கேயும் வந்து ஒரு அகண்ட தீபம் ஏற்றி, அதாவது ஒரு 100 கிராம் பிடிக்கிற அளவுக்கு பெரிய அகல்ல தீபம் ஏற்றி அண்ணாமலையாரை வந்து மனமுருக வேண்டி பிரார்த்தனை செய்யும் போதும் அற்புதமாக இவங்களுக்கு வந்து தோஷத்துலேருந்து அடுத்த கட்டத்துக்கு செல்றதுக்காக சென்று ஒரு நல்ல நிலைக்கான ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுக்குற ஒரு விஷயமா கருதப்பட்டிருக்கு. இது வந்து பல பேர் வந்து பலனடைஞ்ச ஒரு விஷயத்தை தான் இந்த பதிவில் கொடுத்துருக்கேன். மூன்றாவதாக சர்ப்ப வழிபாடு. இப்போ சர்ப்ப இப்போ நேற்று ஒரு சொல்லியிருந்தேன், இந்த வழிபாட்டு முறையில் ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன், நல்லெண்ணன்னு சொல்லியிருந்தேன். இப்போ வந்து 2 வழிபாட்டு முறை சொல்லியாச்சு. ஒன்று வந்து அருள்மிகு சுந்தரநாயகி சமேத அக்னீஸ்வரர் திருக்கோயில், இவர் வந்து பரணி நட்சத்திரத்துக்கான பரிகார திருத்தலத்தை இருக்க பரிகார சுவாமி. அதே மாதிரி அடுத்து வந்து சிறப்பு இதுன்னு சொல்கிறது அண்ணாமலை சமேத அண்ணாமலையார் தன்னை உண்ணாமலை அம்மன் சமேத அண்ணாமலையார் திருத்தலத்தையும் சொல்லியிருக்கு. இது 2 திருத்தலத்தில வந்து தேய்பிறை பரணியில் இல்லை அவங்க ஜென்ம நட்சத்திரம் என்று வழிபாடு செய்கிறது ஒரு சிறப்பான பலனை கொடுக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சர்ப்ப வழிபாடு. ஏன்னா எந்த ஒரு தோஷத்துக்கும் அற்புதமான ஒரு நிவாரணத்துக்கும் சர்ப்ப வழிபாடு வந்து முதன்மையாக கருதப்படுது. இப்போ பரணி நட்சத்திரத்துக்காரருக்காக சர்ப்ப வழிபாடு அப்படின்னு சொல்லப்போனால் இவங்க வந்து வெள்ளிக்கிழமையில, அதாவது தேய்பிறை வெள்ளிக்கிழமையில புற்றில் இருக்க வடக்கு திசையில் இருக்க புற்று கண்ணுக்கு மஞ்சள் குங்குமம் இட்டு இதே மாதிரி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெரிய அகல தீபம் ஏற்றி அகண்ட தீபம் ஏற்றி வலம் வந்து வழிபாடு செய்வதும் ஒரு சிறப்பான ஒரு பலனை கொடுத்து அவங்களோட தோஷத்துலேருந்து அடுத்த கட்டத்துக்கு எந்த தோஷங்களாக இருந்தால் எதிர்கொண்டு அடுத்த கட்டத்துக்கு செல்வதற்கான அற்புதமான ஒரு வழி கிடைக்கும். இவங்க வந்து தேய்பிறை வெள்ளிக்கிழமைலேருந்து ஆரம்பித்து வார வாரம் வழிபாடு செய்கிறது சிறப்பான பலனை கொடுக்கும். அதேமாதிரி வந்து இன்னொரு வழிபாட்டு முறை அப்படின்னு சொல்லப்போனால், ஏன்னா எல்லா இடத்துலையும் வந்து புற்று இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. சில இடங்கள்ல வந்து ஒரு ஊருங்களாம் புற்று வழிபாடு புற்று கோயில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு குறைவாக தான் இருக்குது. சிட்டிலெல்லாம் புற்றுக்கோயில் வந்து கொஞ்சம் பார்க்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ அந்த மாதிரி புற்றுக்கோயில் இல்லை பக்கத்தில் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறத சர்ப்பம் இருக்கும். சர்ப்பக்கல், அதாவது சிவன் கோயில், விநாயகர் கோயில், அம்பாள் கோயில், பல கோயிலை பார்க்கலாம். பெருமாள் கோயிலில் கூட சர்ப்பக்கல் இருக்கும். இந்த சர்ப்பக்கல்லுக்கும் இதேமாதிரி வெள்ளிக்கிழமை தேய்பிரையில் நீர் விட்டு அபிஷேகம் பண்ணி மஞ்சள் குங்குமம் இட்டு இதேமாதிரி தீபம் இட்டு பலன் வந்து வழிபாடு செய்கிறது ஒரு சிறப்பான பலனை கொடுக்கும். அதுமாதிரி இவங்க வந்து துர்க்கை வழிபாடு வெள்ளிக்கிழமை தேய்பிரையில் ஆரம்பித்து ராகு காலத்தில் துர்க்கைக்கு வழிபாடு செய்து இவங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான பலனை கொடுக்கும். எந்த ஒரு தோஷங்களையும் எதிர்கொண்டு அடுத்த கட்டத்துக்கு செல்வதற்கான அற்புதமான வழிமுறையை கொடுக்கும். இப்போ இந்த சொல்ல எல்லா வழிமுறைகளும் உங்களுக்கு கேட்டிருப்பீங்க. எல்லா வழிமுறையும் வந்து அந்த பரணி நட்சத்திரம் அன்று இவங்க வந்து தொடர்ந்து வழிபாடு செய்கிறார். இப்போ ரொம்ப அதிகப்படியாக ஒருத்தவங்க வந்து ரொம்ப அதிகப்படியாக தோஷங்கள் நிலையில் இருப்பாங்க. இவங்களே பார்த்தீங்கன்னா வந்து வருடத்துக்கு ஒரு வாட்டியாவது வந்து அந்த நட்சத்திர திருத்தலத்துக்கு போகிறது நல்லதுன்னு சொல்லியிருந்திருப்பேன். இப்போ வந்து ரொம்ப அதிகப்படியாக தோஷத்தில் இருக்குது, ரொம்ப நான் பிரச்சனை இருக்குது அப்படின்ற நிலையில் இருக்கவங்களுக்கு வந்து மாதம் ஒரு முறை தேய்பிறை பரணி நட்சத்திரத்தில் அந்த அக்னீஸ்வரர் திருக்கோயிலை போய் வழிபாடு செய்யும்போது அவங்களுக்கு வந்து அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான அடுத்தடுத்த அற்புதமான ஒரு வழிமுறை கிடைக்குது. அதேமாதிரி வந்து அண்ணாமலையார் கோயில் வழிபாடும் அதேமாதிரி அந்த இது செய்கிறதும் ஒரு அற்புதமான ஒரு நிலையை கொடுக்குது. இது சர்ப்ப வழிபாடு அடுத்து உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி துர்க்கை வழிபாடு இது வந்து நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்தி வரும்போது இந்த தோஷங்களையும் மீண்டு அடுத்த கட்டத்துக்கு செல்வதற்கான அற்புதமான வழி கிடைக்கும். இதே மாதிரி அடுத்தடுத்து மற்ற நட்சத்திரங்களுக்கும் பரிகார திருத்தலமும் வழிபாட்டு திருத்தலமும் வழிபாட்டு முறையும் பதிவிட்டுட்டு வர்றான்னு இருக்கேன். உங்களோட ஆதரவும் ஊக்கமும் கொடுங்க. நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.